பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை நான்கு. ஆண்டவர் படைத்த ஒவ்வொன்றிற்கும் குறிப்பிட்ட ஒரு முடிவு உண்டு. பொல்லாத மனிதரை அழிவு நாளுக்கென்று குறித்து வைத்திருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் ஆண்டவரை நம்பி அனுதினமும் அவருடைய சமூகத்தில் அவரை தேடி நற்கருணை நாதரை நாம் பெற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வைப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இன்று ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றார். துன்பங்களுக்கு முடிவு உண்டு என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் துன்பப்பட்டு கொண்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வேதனையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம். இந்த துன்பம் எப்படி என்னை விட்டு மாறும், இதற்கு ஒரு முடிவு இராதாம், ஏன் நான் தொடர்ந்து வேதனையில் இருக்கின்றேன், ஏன் நான் தொடர்ந்து கண்ணீரோடு இருக்கின்றேன், ஏன் என்னுடைய உள்ளம் உடைந்து போய் இருக்கின்றது, எதற்காக என்னுடைய மகனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கின்றது, என்னுடைய மருமகள் பிரிந்து போய் விட்டாளே, என்னுடைய மருமகன் பிரிந்து போய் விட்டானே, என்னுடைய மகள் ஒரு வாழாவெட்டியாக இருக்கிறாளே, என்னுடைய கணவருக்கு வேலை போய்விட்டதே என்றும் பல வகையான துன்பங்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகின்றார், எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை உங்களுக்கு நந்த நாளிலே வாக்காக கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எது நடந்ததோ அது எல்லாம் நன்மைக்காக என்றும் ஒரு புறத்தில் வைத்துவிட்டு, அந்த துன்பங்களை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு, ஆண்டவர் எனக்கு இந்த நாளில் என்ன செய்ய போகின்றார், இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை எப்படி வழிநடத்த போகின்றார், என் ஆண்டவர் எப்படி என்னை பலப்படுத்துவார், எப்படி இருந்தால் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எல்லாம் மாறும் என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை வைத்திருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கை எப்படி முடியுமோ ஒரு காலத்தில், அதே போல் உங்களுடைய கஷ்டங்களும் சில நாட்களில்தான். திராணிக்கு மேலாக அவர் சோதிப்பது இல்லை. இந்த வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்கின்றார். ஏனென்றால் நம்மை போல வேதனைகள் எல்லாவற்றின் வழியாக கடந்து சென்றவர் நம்மை போல் இந்த உலகத்திலே ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்தவர் நம்மை போல் உணவு உண்டு, தண்ணீர் குடித்து, நம்மை போல் உறங்கி ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்தவருக்கு எல்லா காரியங்களும் தெரியும். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலாக அவர் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவராக இருக்கின்றார். எனவே உங்களுடைய துன்பங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை அறிந்து இந்த நாளிலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பம் கொள்ளுகின்றார். அப்படி என்றால் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுத்த ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகின்றார். இரண்டு விதமான காரியங்களை சொல்லுகின்றார். ஒன்று, ஆண்டவர் இந்த நாளிலே குறித்த ஒவ்வொன்றிற்கும் குறிப்பிட்ட ஒரு முடிவு உண்டு என்றும் பொல்லாத மனிதரை அழிவு நாளுக்கென்று வைத்திருக்கின்றார். ஒரு வேளை அன்பார்ந்தவர்களை, நீங்கள் உங்களையே ஆய்ந்தறிந்து பாருங்கள். உங்களால் யாரையும் மன்னிக்க முடியவில்லை என்றால், ஏதாவது ஒரு பொல்லாப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால், அல்லது ஒரு கோப சிந்தனைகளோடு மற்றவர்களை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை நாடி வாருங்கள், ஆண்டவரை தேடி வாருங்கள், ஆண்டவரிடம் வந்து ஒப்புரவாகுங்கள். ஆண்டவரே, இருமாப்பான காரியங்கள் இருக்கின்றன. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் அன்பு குறைந்து போய்விட்டது, யாரையும் நேசிக்க முடியவில்லை, கல்லான இதயத்தோடு இருக்கின்றேன், கடினமான நெஞ்சத்தோடு நடந்து கொள்கின்றேன், கோபத்தோடும் அகங்காரத்தோடும் உபச்சார பழக்க வழக்கங்களோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இதில் இருந்து எனக்கு ஒரு முடிவு வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்புரவாகக்கூடிய வேளையிலே, ஆண்டவரிடம் திரும்பக்கூடிய வேளையிலே, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே உங்களுடைய துன்பங்களுக்கு முடிவு உண்டு என்பதை இந்த நாளிலே நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார், மனிதர் தன் வழியை வகுத்தமைக்கின்றார், ஆனால் அதில் அவரை வழி நடத்துபவரோ ஆண்டவர் என்று சொல்லுகின்றார். அல்லேலூயா. நீங்கள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கலாம். எனக்கு ஒரு வீட்டை கட்ட வேண்டும், என்னுடைய பிள்ளைக்கு ஒரு திருமணத்தை ஆயத்தப்படுத்தி கொடுக்க வேண்டும், என்னுடைய வேலை செய்த இடத்தில் உள்ள ஒரு நபருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் வகுத்து இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அந்த திட்டம் எல்லாம் முதலில் ஆண்டவருக்கு பிரியம் உள்ளதாக இருக்கின்றதாம். ஆண்டவர் உங்களுடைய திட்டத்தை விரும்புகிறாரா என்பதை நம் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அற்புதமாக செயல்பட வைப்பார். நீங்கள் ஆண்டவருடைய வழியில் கடந்து செல்ல தீர்மானித்து ஆண்டவரை மட்டுமே நாடி தேடி சென்றும் ஆண்டவருடைய வழியில் நீங்கள் போய்க்கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களை யாரும் எதையும் செய்ய முடியாது. பிரியமானவர்களே, எனவேதான் எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றாராம். ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை நிறைவேற்றும் வரை அவர் ஒரு நாளும் உறங்குவதும் இல்லை, கண்ணயர்வதும் இல்லை. உங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாத்து, என் மகன் என்னுடைய மகள் இந்த நாள் இந்த நேரத்தில் என்னை நோக்கி வருவார்கள் என்றால், இந்த நேரத்திலே மனம் மாறுவார்கள் என்றால், நான் வகுத்திருக்கக்கூடிய அந்த அருமையான திட்டத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கக்கூடிய நேரத்திலே, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். உரோமையர் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என எண்ணுகிறேன். இக்காலத்தில் நாம் படக்கூடிய துன்பங்களும் வேதனைகளும் எதிர்காலத்தை நாம் ஒப்பிடக்கூடிய வேளையிலே, எதிர்காலத்திலே அவற்றை நினைத்து பார்க்கக்கூடிய வேளையிலே ஒன்றும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே சுயநலத்தோடு வாழுகின்றோம். நான், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவினர்கள் என்கின்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருக்கிறபடியினால் ஆண்டவர் அதிலிருந்து வெளியிலே கொண்டு வர சில நேரங்களில் ஏதாவது துன்பங்களை உங்களுக்கு அனுமதிக்கலாம். யோபுவினுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம் வந்தது. அந்த துன்பத்திற்கு பிறகு அவனுக்கு ஒரு மீட்பை கொடுத்த ஆண்டவர், அவருக்கு எல்லாவற்றையும் இரண்டு மடங்காக ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களுடைய துன்பங்களுக்கும் ஒரு முடிவை கொடுத்து எதிர்காலத்தில் நீங்கள் காணக்கூடிய மாட்சிமைக்கு உங்களை தயார்படுத்துகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அருகில் இருந்து ஆண்டவருடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவருடைய விருப்பத்தை கேட்டு நடக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய துன்பங்களுக்கு முடிவு உண்டு. ஹல்லேலூயா. இந்த நாளிலே எல்லாவித துன்பங்களையும் எடுத்து மாற்றக்கூடிய தெய்வம் உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த நாளிலே என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லக்கூடிய தெய்வம் உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த நாளிலே தன்னுடைய திட்டங்களை வெளிப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றார். எனவே எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருந்தாலும், இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் முழங்கால் படியிட்டு உங்களை தாழ்த்தி கொண்டு மன்றாடுங்கள். உங்களுடைய துன்பங்களுக்கு முடிவு உண்டு என்பதையும் உணர ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாராக.
எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும், ஆண்டவரே என்னுடைய துன்பங்களுக்கு முடிவை தாரும், நான் உம்முடைய பிள்ளை அல்லவா என்று சொல்லி சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி எங்களுடைய துன்பங்களுக்கு ஒரு முடிவை தர நீர் எங்களை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் அனுமதி அனு அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை தகப்பனே. எல்லா விதங்களிலும் துன்பங்கள், படிப்பில் துன்பம், வேலையில் துன்பம், குடும்ப வாழ்க்கையிலே துன்பம், முதிர்ந்த வயதிலே துன்பம், பிள்ளை பிரச்சனைகள் இல்லாதபடி மற்றவர்கள் அவமானம் படுத்தக்கூடிய நேரத்திலே வரக்கூடிய வேதனைகள் எதையுமே தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்பா. இந்த நேரத்திலே நாங்கள் உம்மோடு ஒப்புரவாகின்றோம். இதுவரை நடந்த எல்லா காரியங்களும் நன்மைக்கே என்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே எங்களை முழுமையாய் உம்மிடம் அர்ப்பணித்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து என் ஆண்டவரோடு இணைத்து என் ஆண்டவருடைய திட்டத்தை வெளிப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய துன்பங்களுக்கு ஒரு முடிவை தருவார். விசுவசியுங்கள். இப்பொழுது அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.